Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
தஞ்சாவூர் மறைமாவட்ட புதிய ஆயராக அருள்பணி சகாயராஜ் தம்புராஜ். அருள்பணி தா சகாயராஜ் அவர்கள் திருச்சிராப்பள்ளி மறைமாவட்டத்தில் உள்ள ஐயம்பட்டியில் 1969ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 14ஆம் நாள் பிறந்தார். சென்னை பூவிருந்தவல்லி திரிருதய குருத்துவக் கல்லூரியில் தத்துவம் மற்றும் இறையியல் பயின்ற இவர் 1996ஆம் ஆண்டு ஏப்ரல் 17ஆம் நாள் அருள்பணியாளராக திருப்பொழிவு பெற்றார். தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மறைமாவட்ட ஆயராக அருள்பணி சகாயராஜ் தம்புராஜ் அவர்களை ஜூலை 13 சனிக்கிழமை நியமனம் செய்துள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். அருள்பணி தா சகாயராஜ் அவர்கள் திருச்சிராப்பள்ளி மறைமாவட்டத்தில் உள்ள ஐயம்பட்டியில் 1969ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 14ஆம் நாள் பிறந்தார். சென்னை பூவிருந்தவல்லி திரிருதய குருத்துவக் கல்லூரியில் தத்துவம் மற்றும் இறையியல் பயின்ற இவர் 1996ஆம் ஆண்டு ஏப்ரல் 17ஆம் நாள் அருள்பணியாளராக திருப்பொழிவு பெற்றார். ஆங்கிலத்தில் இளங்கலை பட்டத்தை சென்னை பல்கலைக்கழகத்திலும் முதுகலை பட்டத்தை மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலும் பயின்றார். தத்துவயியலில் முனைவர் பட்டத்தை சென்னை பல்கலைக்கழகத்தில் பெற்ற இவர் தற்போது திருச்சி புனித பவுல் குருத்துவக் கல்லூரியின் பேராசிரியராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். புதிய ஆயராற்றியுள்ள பணிகள்: திருச்சி புனித அன்னை மரியா பேராலயத்தின் உதவி பங்குத்தந்தை 1996 முதல் 1997 வரை, மரியநாதபுரம் பங்குத்தந்தை 1997 முதல் 2004 வரை, மறைமாவட்ட குருக்கள் செனட்டின் செயலர் 2001 முதல் 2007 வரை, மேய்ப்புப்பணி நிலையத்தின் இயக்குனர் மற்றும் மறைமாவட்ட ஆணையங்களின் ஒருங்கிணைப்பாளர் 2007 முதல் 2012 வரை, மணப்பாறை பங்குத்தந்தை 2012, அன்னை மரியா பேராலயத்தின் அதிபர் மற்றும் பங்குத்தந்தை, சென்னை திருச்சிராப்பள்ளி குருத்துவ கல்லூரிகளில் எக்ஸ்டர்னல் புரொஃபெசர் பேராசிரியர் 2017 முதல் 2023 வரை, திருச்சி புனித பவுல் குருத்துவ கல்லூரியின் பேராசிரியர் 2023 என பல பணிகளை திறம்பட ஆற்றியவர்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.